இங்கே இருக்கக்கூடிய XY என்பது ஒரு சமதள கண்ணாடி. L மற்றும் M ஆகியவை இரண்டு இணை ஒளிக்கற்றைகள். இந்த இரண்டு இணை ஒளிக்கற்றைகளும் சமதள ஆடியில் பட்டு இந்த திசையில் எதிரொலிக்கின்றன. இந்த ஒளிக்கதிர்களுக்கு செங்குத்தாக இருக்கும் AB என்பதை படுகதிரின் அலைமுகப்பாக, அதாவது இன்சிடென்ட் வேவ்ஃப்ரண்டாக எடுத்துக்கொள்வோம். ஒளிக்கதிரானது சமதள கண்ணாடியில் பட்டு எதிரொலித்து L' மற்றும் M' வழியாக செல்கிறது. இந்த அலைமுகப்பில் இருக்கக்கூடிய B புள்ளியில் உள்ள ஒளிக்கதிரானது எதிரொலிப்பு பரப்பில் உள்ள B' புள்ளியை அடையும் அந்த நேர இடைவெளியில் A புள்ளியில் இருக்கக்கூடிய ஒளிக்கதிரானது A' வந்தடைகிறது. படுகதிரும் எதிரொலிப்பு கதிரும் ஒரே ஊடகத்தில் இருப்பதால் ஒளியின் திசைவேகத்தில் எந்தவித மாறுபாடும் ஏற்படாது. எனவே ஒளிக்கதிர் ஏவிலிருந்து A' வரை எடுத்துக்கொள்ளும் நேரமும் பியிலிருந்து B' வரை எடுத்துக்கொள்ளும் நேரமும் சமமாக இருக்கும். இதன் காரணமாக AA' மற்றும் BB' இரண்டும் ஒன்றுக்கொன்று சமமாக இருக்கும். அதாவது AA' சமம் BB' என நாம் எடுத்துக்கலாம். எனவே L' மற்றும் M' ஆகியவற்றிற்கு செங்குத்தாக இருக்கும் இந்த A' B' என்பதை எதிரொலிப்பு அலைமுகப்பாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். இப்பொழுது எதிரொலிப்பின் முதல் விதியை நாம் நிரூபிக்கலாம். இங்கே பாருங்க, படுகதிர்கள், எதிரொலிப்பு கதிர்கள், எதிரொலிப்பு பரப்பு மற்றும் செங்குத்து கோடு அனைத்தும் ஒரே தளத்தில் உள்ளன. இதுதான் எதிரொலிப்பு விதியின் முதல் விதி. எனவே முதல் விதி சரிபார்க்கப்பட்டது. இப்பொழுது ரெண்டாவது விதியை சரிபார்க்கலாம். இங்கே பாருங்க, இந்த படத்தில் ஐ என்பது படுகோணம். இந்த படுகோணம் இந்த முக்கோணத்தோட வெளியில் இருக்குது. அதை அப்படியே ஷிஃப்ட் பண்ணி நான் இந்த முக்கோணத்துக்குள்ளாடி கொண்டு வரேன். அதுக்காக என்ன செய்ய போகிறேன்னா, இங்கே பாருங்கள், இந்த LAB அப்படிங்கிறது 90 டிகிரி. இந்த 90 டிகிரியிலேருந்து NABயை கழிச்சா நமக்கு என்ன கிடைக்கும்? NAL கிடைக்கும். எனவே இந்த ஆங்கிள் ஆஃப் இன்சிடென்ஸ், அதாவது படுகோணமான ஐயினை 90 டிகிரி மைனஸ் ஆங்கிள் NAB அப்படின்னு நாம் எழுதலாம். இப்போ பாருங்கள், இந்த 90 டிகிரியை நான் இதை எடுக்கிறேன். அதாவது இந்த NAB dash அப்படிங்கிறதும் 90 டிகிரி தான். இந்த 90 டிகிரியிலேருந்து NAB இதை கழிச்சு பாருங்கள், நமக்கு என்ன கிடைக்கும்? BAB dash கிடைக்கும். எனவே இந்த முக்கோணத்துக்கு வெளியே இருந்த படுகோணத்தை நான் அப்படியே ஷிஃப்ட் பண்ணி இந்த முக்கோணத்துக்கு உள்ளாடி கொண்டு வைக்கிறேன். இது எதுக்காக அப்படிங்கிறத பின்னாடி பார்க்கலாம். இப்போது எதிரொலிப்பு கோணத்தை பார்ப்போம். இங்கே R அப்படிங்கிறது எதிரொலிப்பு கோணம்.
அது எப்படி எழுதலாம்? N dash B dash M dash. இதை தான் எதிரொலிப்பு கோணம் ஆர் அப்படின்னு நாம் எழுதலாம். இதையும் நான் இந்த முக்கோணத்துக்கு உள்ளாடி ஷிஃப்ட் பண்ண போகிறேன். எப்படி ஷிஃப்ட் பண்ணலான்னா, ஏற்கனவே நான் எடுத்தது மாதிரி இந்த பக்கத்துலேயும் அப்ளை பண்ணலாம். இப்போது A dash B dash M dash அப்படிங்கிறது 90 டிகிரி. அந்த 90 டிகிரியிலேருந்து A dash B dash N dash நமக்கு கழிச்சா கிடைக்கக்கூடியது தான் இந்த ஆர். அப்போ ஆருக்கு பதிலாக நம்ம எப்படி எழுதலாம்? 90 degree minus angle N dash B dash A dash. இப்போது N dash B dash A இதை 90 டிகிரியாக எடுத்துக்கிடுறேன். அந்த 90 டிகிரியிலேருந்து இந்த A dash B dash N dash இதை நம்ம சப்ட்ராக்ட் பண்ணிட்டோம்னா என்ன கிடைக்கும்? A dash B dash A கிடைக்கும். ஸோ இதை தான் நான் இங்கே எழுதுகிறேன். அப்போது வெளியே இருக்கக்கூடிய ஆரை நான் உள்ளாடி ஷிஃப்ட் பண்ணி இந்த இடத்துல ஆர் அப்படின்னு எழுதுகிறேன். ஸோ இப்போது இந்த ரெண்டு ட்ரையாங்கிளுக்கு வெளியே இருக்கக்கூடிய ஆங்கிள் ஆஃப் இன்சிடென்ஸையும் ஆங்கிள் ஆஃப் ரிஃப்ளெக்ஷனையும் அப்படியே என்ன செய்திருக்கேன், ஷிஃப்ட் பண்ணி இந்த ட்ரையாங்கிளுக்கு உள்ளாடி கொண்டு வந்திருக்கிறேன். இப்போது நம்ம இந்த இரண்டு செங்கோண முக்கோணங்களையும் எடுத்துக்கொள்வோம். முக்கோணம் ஏ பி பி டேஷ் இது ஒரு செங்கோண முக்கோணம். முக்கோணம் B dash A dash A இது இன்னொரு செங்கோண முக்கோணம். இந்த ரெண்டு கோணத்தை நீங்கள் உற்று பாருங்கள். ஆங்கிள் பியும் ஆங்கிள் ஏ டேஷும் 90 டிகிரியாக இருக்குது. எனவே நாம் என்ன எழுதலாம்? Angle B equal to angle A dash அப்படின்னு நம்ம எழுதலாம். அதே மாதிரி ஏஏ டேஷை பாருங்கள், பிபி டேஷை பாருங்கள். இந்த ரெண்டு பக்கமும் சமமாக இருக்கும் அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோம். இப்போ இந்த ஏபி டேஷ் பக்கத்தை பாருங்கள். ரெண்டு செங்கோண முக்கோணத்துக்கும் இந்த பகுதி பொதுவானதாக இருக்குது. அப்போது இந்த ரெண்டு முக்கோணத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவற்றின் ஒரு கோணம் சமமாக இருக்குது, ரெண்டு பக்கங்கள் சமமாக இருக்குது. இப்படி ஒரு கோணமும் ரெண்டு பக்கங்களும் சமமாக இருந்தால் அந்த ரெண்டு முக்கோணத்தையும் நாம் என்ன சொல்லலாம்னா கன்கரண்ட் ட்ரையாங்கிள் அப்படின்னு சொல்லலாம். தமிழில் அதை ஒத்த முக்கோணங்கள் அப்படின்னு நாம் சொல்லுவோம். அப்போ ஒத்த முக்கோணங்களுக்கு கோணங்கள் சமமாக இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இங்கே பாருங்கள், ஆங்கிள் பிஏபி டேஷ் இந்த கோணமும் angle A dash B dash A இந்த கோணமும் சமமாக இருக்கும். ஆங்கிள் பிஏபி டேஷ் அப்படிங்கிறது என்னது? I. Angle A dash B dash A அப்படிங்கிறது என்னது? R. So angle I equal to angle R. அதாவது படுகோணம் எதிரொளிப்பு கோணத்துக்கு சமமாக இருக்கிறது. இதுதான் எதிரொளிப்பின் இரண்டாவது விதி. எனவே நாம் எதிரொளிப்பின் இரண்டு விதிகளையும் இந்த ஹைஜென்ஸ் தத்துவத்தை பயன்படுத்தி நாம் நிரூபித்தோம்.